போட்டோஸ் டெலீட்! லவ்வரை பிரேக்கப் பண்ண ஸ்ருதி ஹாசன், லவ்வரோட பதில் என்ன தெரியுமா? ஆக்டர் ஸ்ருதி ஹாசன் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு பல லாங்குவேஜஸ்ல நடிச்சு பிரபலமா இருக்காங்க. ஆக்ட்ரஸஸா மட்டும் இல்லாம ஒரு சிங்கராகவும் கலக்கிட்டு இருக்காங்க. சாந்தனு ஹசாரிகா அப்படிங்கிறவரை லவ் பண்ணிட்டு வந்தாங்க. ரெண்டு பேருமே சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டுச்சு. ஆனா கொஞ்ச நாளாவே அவங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆயிட்டதா சொல்லப்படுது. ஸோ இப்போ அதை பத்தி சாந்தனு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. கமல்ஹாசனோட ஃபர்ஸ்ட் பொண்ணான ஸ்ருதி ஹாசன் சிங்கரா தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. கமல் நடிச்ச உன்னை போல் ஒருவன் படத்துல ஃபர்ஸ்டா சிங்கரா அறிமுகமானாங்க. ரொம்பவே வெஸ்டர்ன் ஸ்டைல்ல வாய்ஸ் இருக்கிறதுனால பலரால பாராட்டப்பட்டவங்க தான் ஸ்ருதி ஹாசன். பாட்டு பாடுறதுல பெரிய ரவுண்ட் வருவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்ட ஸ்ருதி ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல சூர்யா நடிச்சு 2011ல ரிலீஸ் ஆன ஏழாம் அறிவு படம் மூலமா ஆக்ட்ரஸஸா அறிமுகமானாங்க. ரிசர்ச் பண்ற ஒரு ஸ்டூடெண்டா அந்த படத்துல நடிச்சிருந்த ஸ்ருதி ஹாசன் சூப்பரான நடிப்பை வெளிப்படுத்தினாங்க. குறிப்பா ஒரு மீட்டிங் சீன்ல ஸ்ருதி ஹாசன் வெளிப்படுத்தின நடிப்பும் டைலாக் டெலிவரியும் அவங்கள புகழுக்கு கொண்டு போச்சு. ஏழாம் அறிவு வாங்கி கொடுத்த ரெஸ்பான்ஸ்க்கு அப்புறமா தமிழ்ல 3 படத்துல நடிக்க கமிட் ஆனாங்க ஸ்ருதி ஹாசன். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ஷன்ல தனுஷ் நடிச்சிருந்த அந்த படத்துல ஸ்கூல் ஸ்டூடெண்டா, தனுஷோட ஒய்ஃபா அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்னு 3 காலகட்டத்துக்கான பக்குவத்தையும் பாடி லாங்குவேஜையும் ஸ்ருதி ஹாசன் தன்னோட நடிப்புல வெளிக்கொண்டு வந்து ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்தாங்க. தொடர்ந்து தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம்னு பல லாங்குவேஜஸ்லயும் நடிக்க ஆரம்பிச்சாங்க ஸ்ருதி ஹாசன். தமிழ்ல அவங்களுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சாலும் தெலுங்கு மொழியில தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க ஸ்ருதி ஹாசன். அந்த வகையில அவங்க வால்டர் வீரையா, வீரசிம்மா ரெட்டி படத்துல நடிச்சாங்க. ரெண்டு படங்களும் கலவையான ரெஸ்பான்ஸ் தான் வாங்கியிருந்துச்சு. லாஸ்டா கேஜிஎஃப் படத்தை டைரக்ட் பண்ண இந்திய அளவுல கவனம் வாங்கின டைரக்டரான பிரசாந்த் நீல் பிரபாஸை வச்சு டைரக்ட் பண்ண சலார் படத்துல லீட் ரோல்ல நடிச்சிருந்தாங்க ஸ்ருதி ஹாசன். இதுக்கப்புறமா ஹாலிவுட் படம் ஒண்ணுல நடிக்க கமிட் ஆயிருந்தாங்க ஸ்ருதி ஹாசன். ஸோ ஆனா அந்த படத்துல இருந்து அவங்க விலகி இருக்காங்க. இதுக்கிடையில அவங்க சாந்தனு ஹசாரிகா அப்படிங்கிறவரை லவ் பண்ணாங்க. அவர் கூட இருக்கிற போட்டோஸ் சோசியல் மீடியாஸ்ல அடிக்கடி ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க ஸ்ருதி. கமல்ஹாசனை மீட் பண்ணிட்டும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டுச்சு. ஆனா திடீர்னு ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆயிட்டதா கொஞ்ச நாளாவே ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சோசியல் மீடியாவில் அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட சோசியல் மீடியா பேஜ்ல இருந்து சாந்தனோட போட்டோஸை ஸ்ருதி ஹாசன் டெலிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதை பத்தி சாந்தனு கிட்ட கேட்டப்போ அதுக்கு பதில் சொன்ன அவங்க, மன்னிச்சிடுங்க, அதை பத்தி பேச விரும்பல அப்படின்னு ஒரு நார்த் இந்தியன் மீடியா கிட்ட சொல்லிருக்காரு.